கைஸ் எல்லாருக்குமே மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து காளான் கிரேவி பண்ணலான்னு இருக்கேன். முகேஷ் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் இன்றைக்கி காளான் ஃப்ரை பண்ண போகிறேன். எல்லாமே ரெடியாக இருக்க பாருங்கள். என்னென்ன தேவைன்ட்டு நான் சொல்கிறேன். இது வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்கிறது. முகேஷ்க்கு வந்து கடையில் வாங்கி கொடுக்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் நான் வாங்கி தர மாட்டேன். ஏன்னா வந்து உடனே வந்து அவனுக்கு ஆகாது, மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகணும். அதனால் நான் பார்த்து பொறுமையாக உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் எது ஒன்றுமே செய்வேன். இப்போ வாங்க இது செஞ்சு சாப்பிட்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து மஷ்ரூமை போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ப்ளைன் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா பசங்க தான் சாப்பிட போகிறாங்க, காரம் போட்டுட்டு அவங்க சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மிளகு தூளும் நம்ம சேர்த்துக்குவோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த மஷ்ரூம்க்கு எவ்வளவோ அந்த அளவு இப்போ சேர்த்துக்கலாம், கிரேவிக்கு சேர்க்க வேண்டாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சிக்கும். காரம் பார்த்து போட்டுக்கோங்க. பெரியவங்க சாப்பிடும் போது கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். இது வந்து பசங்க தான் சாப்பிட போகிறாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ஓகே, இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிடுவோம். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். உங்களுக்கு கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் எப்போயுமே கலர் சேர்க்க மாட்டேன். கலர் சேர்க்கறது நல்லதில்லை. நீங்கள் வந்து கலர் வேணும் அழகாக இருக்கும்னா கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல. இப்போ நம்ம இதை எண்ணெயில் விட்டுடலாம். இது போட்டதுமே நீங்கள் வந்து திருப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரத்தில் அப்படியே கரண்டிலலாம் ஒட்டிக்கிட்டு அதுலேயே மசாலா ஒட்டாமல் அப்படியே தனியாக இருக்கும். இப்போ திருப்பி விடலாம். இப்போ திருப்பிட்டு நல்லா இப்படி பண்ணோன்னாக்கா திரிஞ்சிடும். போட்டதும் ஒரு 2 நிமிஷத்துக்கெலாம் நீங்கள் திருப்பணுன்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் இந்த கரண்டியில் தான் இருக்குமே, எதுவும் வந்து மஷ்ரூமில் இருக்காது. அதனால் வெயிட் பண்ணி திருப்பலாம். இது ரெடி ஆகிடுச்சி. இன்னும் ஒரு 2 செகண்டில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இதை ஒரே பக்கம் வேகட்டும்னு விட்டுறாதீங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். திருப்பிட்டே இருக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி, எடுத்துடுவோம்.
இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயம் இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை வாசனை சூப்பராக இருக்கும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த வெங்காயமும் இஞ்சி பூண்டோட வாசனையும் நல்லாவே போயிடுச்சு. இப்போது நம்ம இதில் வந்து காரம் சேர்த்துக்க போகிறோம். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க, பசங்க சாப்பிட்றத பொறுத்து. ரொம்ப காரம் சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது வந்து பிளைன் மிளகாத்தூள், இது கரம் மசாலா, மிளகுத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு எவ்வளோ நமக்கு சால்ட்டு தேவைப்படும் அந்த அளவு போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். நீங்கள் செய்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி காரம் உப்பெல்லாம் போட்டுக்கோங்க வெங்காயத்துலேருந்து. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். நான் வந்து இந்த சொம்பில் அரை சொம்பு ஊற்றிருக்கேன். இதுக்கு தண்ணி நிறைய தேவைப்படும். ஏன்னா நம்ம வறுத்து வச்ச மஷ்ரூம் வந்து நல்லா இந்த தண்ணியில் தான் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஊறும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இப்போ நீங்கள் போட்ட உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா கொதி வரணும். நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததும் நம்ம மீதி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து டார்க் சோயா சாஸ் வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து chilli sauce, red chilli sauce, இதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது டொமேட்டோ கெச்சப், இது 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம் டொமேட்டோ கெச்சப். இன்னும் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து இந்த தண்ணியோட நல்லா லிங்க் ஆகி நல்லா திக்கான ஒரு பதம் வரும். ரொம்ப ஸ்பீடும் வைக்காதீங்க, ஸ்லோவும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இது நல்லா திக்காகணும். இது நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. நம்ம ஊற்றுனதை விட தண்ணியாக இருந்தது இப்போது ஒரு திக்கான பதத்துக்கு வருது. இப்போ வந்து நம்ம இந்த வறுத்ததை போட்டுக்கலாம். இது ரொம்ப ஹார்டாக இருக்குது. இது வந்து இதுலேயே வந்து நல்லா சாஃப்டாக ஊறணும். அதுக்கு இந்த தண்ணி நல்லா கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது நல்லா திக்காகி இன்னும் வந்து அந்த மஷ்ரூம் வந்து சாஃப்டாக ஆகணும். இன்னும் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ரோட்டு கடை காளான். Ready ready ready. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கலருமே சேர்க்கல, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் முதல்ல டேஸ்ட் இது வந்து நான் தான் முதல்ல டேஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நல்லா இல்லை நம்மளே தூக்கி போட்டுடலாம். சூப்பராக இருக்குது. அம்மா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மெயினாக வந்து காரம் கரெக்டாக போடுங்க, இல்லைன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. காரத்தை பார்த்து தான் சாப்பிடுவாங்க. பெரியவங்கன்னா ஓகே, சின்ன பசங்களுக்கு காரம் பார்த்து போடுங்க. சூப்பராக இருக்கும்.